ரோஜாவும் பட்டாம்பூச்சியும். ஒரு காட்டுல ஒரு அழகான ரோஜா இருந்துச்சு. அதுக்கு ஒரு பட்டாம்பூச்சி நண்பரா இருந்துச்சு. ஒரு நாள் வெளியில போன பட்டாம்பூச்சி திரும்பி வர்றப்ப ரோஜா தேனீ கூட நட்பா இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த பட்டாம்பூச்சிக்கு ஒரே வருத்தமா போச்சு. உடனே அந்த ரோஜா கூட சண்டைக்கு போச்சு பட்டாம்பூச்சி. அதுக்கு அங்க அந்த ரோஜா சொல்லுச்சு, நீ ஏன் நான் இன்னொருத்தர் கூட நட்பா இருக்கிறத விருப்பப்பட மாட்டேன்ற? நான் சுரக்கிற தேன் எல்லாத்தையும் சேகரிச்சு மனிதர்களுக்கு கொடுத்து நான் பிறந்த பிறவி பயனை அடைய செய்யறது அந்த தேனியோட வேலை. அதனால நான் அது கூட நட்பா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா நீ அதை பார்த்து பொறாமப்படுறது சரியில்லைன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட பட்டாம்பூச்சி சொல்லுச்சு, அடடா, உன்னை பொறாமையில அவமதிச்சிட்டேன், எனக்கு தக்க தண்டனை கொடுன்னு சொல்லுச்சு. அப்பதான் பொறாமை குணம் உள்ளவர்களுக்கு வெளியில இருந்து துன்பம் வர தேவையில்லை, அவங்களோட பொறாம குணமே அவங்களுக்கு தண்டனையாகுதுன்னு திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து அப்படின்ற குறளை எழுதி வச்சிருக்காரு நம்ம திருவள்ளுவர். பொறாமை எண்ணமே ஒவ்வொருவருக்கும் தண்டனையாக அமையும். நன்றி, வணக்கம்.